எதுக்கு என் நம்பரை பிளாக் பண்ண? நான் குடிக்கிற பையன் கூட சேர மாட்டேனடி.
குடிமகனே.
பசே சரக்கடிங்க.
இல்ல பஸ் வேணாம் பஸ்.
பீரா அடிங்க.
இல்ல பஸ் இருக்கட்டும் பஸ்.
போகும்போது மோண்டா சரியா போகும் பஸ்.
இல்ல பஸ் வேணாம் பஸ்.
பரவாயில்ல குடிங்க பஸ். இந்தாங்க பஸ், குடிங்க பஸ்.
இல்ல பழக்கம் கிடையாது.
சும்மா குடிங்க, இந்தாங்க குடிங்க குடிங்க குடிங்க.
சும்மா அடிங்க, ஒரு அடி அடிங்க.
ஏன் பாசே குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு இந்த குடி குடிக்கிற?
சூப்பரா இருக்குடா.
Sorry boss.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா.
யாரா அது ரொம்ப நேரம் குடிக்கிறது?
ஏய் தூக்குறான்டா.
என்னடா என்னடாச்சு?
யோ உன் மகன் ரோட்ல குடிச்சிட்டு படுத்து வந்தாயா, வர்ற போறோம்னா பாத்துட்டு இருந்தாங்க. இந்தாதான் செல்லம், இதான் 10 ரூபாயும்.
எப்பா 10 ரூபா இல்லப்பா, 1000 ரூபாப்பா. உன்னை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்துறாங்கப்பா.
ஏண்டா என் மகனை ஏமாத்தாடா பாக்கிய குடிகார நாய்களா?
சொல்லுடி என் செல்லம்ல அப்படின்னு சொல்லு. ஆ சொல்லு சொல்லு. என்னைய பார்த்து குடிப்பாங்க கேட்க பத்தியா? நான் குடிக்கிற பையன் கூட சேர மாட்டேனடி. சொல்லுடி. ம் ஒரு நிமிஷம் சாரு.
A few moments later.
எதுக்கு என் நம்பரை பிளாக் பண்ண? உன் அண்ணன் சொன்னா பிளாக் பண்ணிடுவியா? அண்ணன் சொல்லி என்ன லவ் பண்ண பண்ணி? ஆ நான் என்னென்ன பண்ணிருப்பேன்? உன்னை லவ் பண்ண என் குத்தமா? உன் அண்ணன் சொன்னா உன் அம்மா சொன்னா விட்டு போயிருவா. அப்ப நான் சின்சியரா லவ் பண்ணது மைத்துக்கா? எல்லாத்துலயும் பிளாக் பண்ணி வச்சுட்டேன். வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணிட்டேன், இன்ஸ்டால பிளாக் பண்ணிட்டேன், எல்லாத்துலயும் பிளாக் பண்ணிட்டேன். இங்க வாடா. பீரு கூலிங் ஆயிட்டு சொன்னா சாதா என்ன?
அண்ணே நான் பர்ஸை தொலைச்சிட்டேனே, நான் வெளியூருண்ணே, ஊருக்கு போக கூட கையில காசு இல்லைண்ணே. ஒரு 100 ரூபா இருந்தா தாங்கண்ணே.
பார்க்க பாவமா இருக்கு தம்பி. இந்தாயா ஊருக்கு போ.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
தம்பி என்ன தம்பி ஊருக்கு போறேன் சரக்கடிக்கு வந்திருக்க?
அதுவாண்ணே எங்க ஊர் கடைசி பஸ்ஸையும் மிஸ் பண்ணிட்டேனே. நீங்க என்ன பண்றேன்னு தெரியலண்ணே, அதானே டென்ஷன்ல சரக்கு அடிக்க வந்துட்டேனே.
என்னது சரக்கடிக்கு வந்துட்டியா?
என்ன மாமா மரம் உன சரக்கு அடிக்க வந்துட்டீங்களா?
என்னது மருமகனா?
ஆமாயா, உன் பொண்ணுக்கு இவனா மாப்பிள்ளை பார்த்திருக்கு.
அண்ணே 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 எனக்கு ஒரு பீர் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்கண்ணே.
எதுக்கு தம்பி நீ போய் வாங்க வேண்டியதானே?
அண்ணே உள்ளக்க எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதானே அவங்க வாங்க சொல்றேன். ஒரே ஒரு பீர் வேண்டாம்.
வெளியே ஒரு பச்சை கலர் சட்டை போட்ட ஒரு பையன் நிற்பேன். அந்த பையனை மட்டும் இந்த பேரை மட்டும் கொடுத்துருங்க. எனக்கு உனக்கு அர்ஜென்டா இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
பீர் அடிக்க போறேன் அண்ணே, பீரை கொடுங்கண்ணே. போ.
ஏண்டா ஏண்டா எங்கடா போறேன்னு சொல்லிட்டு வந்த பழ சூசு குடிக்குது. பழ சூசாடா?
ஆமா
தம்பி ஒரு ஊரை போயிட்டு.
ஒரு வெள்ளை பருப்பாயிட்டு
தம்பி ஒரு தண்ணி கேனு 2 கிளாஸ் அடியா. தம்பி வாழைப்பழம் இருக்காயா?
இந்தா இருக்கு, நாளை போலாம்.
வாழைப்பழம் ஒண்ணுமே கனிஞ்சு போயிருக்கு. இது ஒண்ணு எடுத்துக்கிறேன். மிச்சர் ஒண்ணு அடியா. ஒரு பையில போட்டு கொடு தம்பி.
அண்ணே பையன் இல்லைண்ணே,
பையன் இல்லையா? ஐயோ மாமா வேட்டியை தூக்கியா?
தம்பி எவ்வளோப்பாச்சு?
80 ரூபா ஆச்சுண்ணே.
ஏய் என்னடா இது? 500 ரூபா கொடுத்தேன், 80 ரூபாய்க்கு சரக்கு வாங்கியிருக்கேன். மிச்சம் எவ்வளோ கொடுக்கணும்? 480 ரூபா கொடுக்கணும். நீ 20 ரூபா கொடுக்க.
நான் ஏமாத்திராடா.